ஒரு ஊரில் காக்காவும் சிட்டுக்குருவியும் நல்ல நண்பர்கள். இருவருக்கும் ஒரே ஆசை, எங்களுக்கே தனி வீடு கட்டிக்கணும். காக்கா சோம்பேறித்தனமாக அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் இருந்த வைக்கோலை திருடி கொண்டு வந்தது. கொஞ்ச நாளிலே நிறைய வைக்கோல்கள் சேர்ந்து அதனால் உடனே ஒரு கூடு கட்டி கொண்டது. காக்கா பெருமையுடன் தன் வீட்டில் அமர்ந்தது. ஆனால் சிட்டுக்குருவி யோசித்தது, திருட்டு வழி சரியில்லை, உழைப்புதான் நம்மை காப்பாற்றும். அது ஒரு செங்கல் அடிக்கும் அங்கிளை பார்த்தது. அவனிடம் பறந்து சென்று கேட்டது, அங்கிள், எனக்கு ஒரு வீடு கட்ட ஆசை, கொஞ்சம் செங்கல் தர முடியுமா? அங்கிள் சிரித்தபடி சொன்னார், தாராளமா தர்றேன், ஆனா நீ எனக்கு உதவி செய்யணும். இந்த மண்ணை உன் கால்களால் நன்றாக மிதிச்சு தருவியா? சிட்டுக்குருவி மகிழ்ச்சியாக தன் குட்டி கால்களால் மண்ணை மிதித்தது. அங்கிள் மிகவும் சந்தோஷப்பட்டு சிட்டுக்குருவிக்காக சிறிய செங்கல்கள் செய்து கொடுத்தார். சிட்டுக்குருவி தினமும் அந்த செங்கல்களை தன் சிறிய அலகால் தூக்கிச் சென்று பொறுமையோடும் உழைப்போடும் ஒரு குட்டி வீடு கட்டிக்கொண்டது. சில நாட்களுக்கு பிறகு ஒரு பெரிய புயல் வந்தது. காக்கா திருட்டால் கட்டிய வைக்கோல் வீடு பறந்து போனது. ஆனால் சிட்டுக்குருவியின் உழைப்பால் கட்டப்பட்ட செங்கல் வீடு பத்திரமாக நின்றது.